சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் வீணமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
முதல்ல ஒரு பதவிக்கு வரும்போது பணிவு வர வேண்டும், ஒரு துணிவு வர வேண்டும். யார் அமைதி காக்கிறாங்களோ அவங்க தான் அந்த நாட்டுக்கு சிஎம் அவர் கூட தகுதி உள்ளவங்க, தகுதியற்றவங்க. புரியுதுங்களா? ஆனால் இப்போவே நீ இந்த போடு போடுறேன்னா நீ உன்னை சிஎம் அவங்கள ஆக்கி உட்கார வச்சா எங்கள் மக்களை என்ன மாதிரி பண்ணுவ நீ? உன் கையில் மட்டும் தான் ரவுடி இருக்கிறாங்களா? மன்னார்குடி ரவுடி வந்து இங்கே வச்சிருக்கிறியா? இல்லை விலை கொடுத்து பணம் கொடுத்து ரவுடி வச்சிருக்கிறியா? நாங்கள் இருக்கிற அத்தனை பொம்பளை அம்மாக்கா கொதிச்சு இருக்கிறோம். எங்க அம்மாவை கொன்னவனி, எங்க அம்மாவை சாவடிச்சவனி, எங்களுக்கு பதில் சொல். எப்படி எங்க அம்மா செத்தாங்க? நாடகம் அண்ணியா? எழுபத்தஞ்சு நாள் அப்பா வருஷம் நாடகம் அண்ணியா நீ? என்ன இப்ப சீன் போடுற? கவர்னரே மேட்ற, கவர்னரே மேட்ற, அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒத்த தில்லு இருந்தா விடுற எம்எல்ஏ எம்எல்ஏவா வெளியே விடு, விடு. அவன் மனசை தாம யாருக்கு ஓட்டு போட்டு போட்டோம்? வெளியில விடு எம்எல்ஏ. யார் அம்மா விட்டு எம்எல்ஏ வச்சிருக்கிற? எங்க அம்மா கஷ்டப்பட்டு எங்க அம்மா உருவாக்குற கட்சி இது. நீ யார் வேலைக்காரன் நாய்? எங்க அம்மாவுக்கு பொழுது வச்ச நாய் நீ அப்படின்னு நாயே. எங்க அம்மா கொலை பண்ணிட்டு எங்க அம்மாவை சாவடிச்சுட்டு என்ன சீக்கிரம் நீ அம்மா மாதிரி போட்டுச்சு நீ அம்மா ஆயிடுவியா? அம்மா மாதிரி கொண்டு போட்டு அம்மா ஆயிடுவியா? அம்மா மாதிரி நெக்கி போட்டு அம்மா ஆயிடுவியா? கோத்தா எங்க அம்மா சுண்டி வரல அழகு தெரியும் உனக்கு. எங்க அம்மா சுண்டி வரல அழகு தெரியும் உனக்கு. யார் கையில பேசுற? கோத்தா நில்லுடா மோதி பார். அண்ணா திமுக மறுபடியும் மோதி பாரு. உன் ரவுடி அனுப்படி என்னமோ ஒருத்த கேட்ட என்ன மோதி பாரு. ஒருத்த மோதுற தில்லுன்னா மோதுற நம்மள நீயா நாள என்ன முதலமைச்சர் கையெடுத்துருவானா? முதலமைச்சர் கால ஒருத்த தில்லு இருந்தா பேசு பேசும் போது ஒருத்த போன்ல என்ன உனக்கு மைக்ல என்ன பேசுற? யார சீன் போடுற? நீ துண்ண சோத்துக்கு வழியில்லாதவனி. எங்க இருந்தா ஓடி இருந்தா? எங்க தங்கியிருந்த? யாரை பார்த்து ஓடுதுன்னு கேக்குற? நீ ஓடுன இந்த நாட்டுல யார் நீ? கருணாநிதி வீட்டுல வேலை செஞ்சு நான் சிஎம் ஆயிடுவாளா? காமராஜ் வீட்டுல வேலை செஞ்சு சிஎம் ஆயிடுவாளா? ஆ எம் புரட்சி தலைவர் கிட்ட வேலை செஞ்சு சிஎம் ஆயிடுவாங்களா? ஓத்த சீடி வித்த சிரிக்கு உனக்கு சிஎம். ஏய் ஒதுங்க. இந்த சீனுஸ்ல நாங்க ஆக மாட்டோம். இந்த சீனு பிலிமே அப்படி எப்படி டெவலப் பண்ற நாங்க மசிய மாட்டோம். அண்ணா திமுக ஆலமரம் ஆலமரம். உங்ககிட்ட எம்எல்ஏ இருக்கலாம், எங்கிட்ட மக்கள் சக்தி இருக்குது. பிச்சு பாரு. நின்று பொது பொது பொதுச்சால் நில்லு. நானு கேட்கிறேன், நீ பாத்துக்கலாம், நீ பாத்துக்கலாம். யார பார்த்து கேட்கிற? யார பார்த்து கேட்கிற? கொதிச்சு இருக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம். ஏன் தெரியுமா இருந்தோம்? நம்ம கட்சி போயிடக்கூடாது, அம்மா உருவாக்கின ரெட்டையில போயிடக்கூடாது, என் தலைமை கொடுத்த ரெட்டையில போகக்கூடாது, சந்தில சிந்து பாயிரம் கண்டனாயிலாம் கல்ல எடுத்து நடக்கூடாது. நாங்க பொறுமையா இருந்தோம். ஆனா நீ என்னைக்கு ரெண்டு மாசத்தோட ஒரு முதலமைச்சர் தாக்கு பிடிக்க முடியும். என்ன ஆச்சு துரோகம் பண்ணியிருப்ப, நீ என்ன கொடுமை பண்ணியிருப்ப. ரெண்டு வருஷம் தான் முதலமைச்சருக்கு எப்படின்னா எங்க அம்மா முப்பத்தஞ்சு வருஷமா நீ என்ன பண்ணிருப்ப? அடி பாவி முண்டை, என்ன செஞ்சிருப்ப? எங்க அம்மா சொல்ல முடியல, முழுங்க முடியல, என் தாய் இப்ப சேர்ந்துட்டா. ஆனா அங்க குடும்பமே சேர்ந்து உன்னை சாவடிக்கும். உன் குடும்பம் சேர்ந்து உன்னை சா நாங்க சாவடிக்கணா. ஓத்த உன் குடும்பமே சேர்ந்து உன்னை சாவடிக்கும். உனக்கு சிஎம்மா உனக்கு சிஎம்மா கேக்குறீங்க பத்தியா? உன் குடும்பமே சேர்ந்து உன்னை சாவடிக்கும். தில் இருந்தா வா வா ஒரு எம்எல்ஏ தில்லு தில்லு இருந்தா விடு, எம்எல்ஏ போய் விடு, வெளியில ஆட்சிக்கிற பொம்பளை தானே. தில்லு இருக்குதுல்ல, ஸ்டாலினுக்கு மெசேஜ் கொடுக்கல இல்ல பேச. அவரை போய் கேட்கறியே, சிரிச்சான்னு கேட்கறீ. நீ பொம்பளை தானே. எங்க அம்மா இருந்திருந்தா எங்க அம்மா இருந்திருந்தா கருணாநிதியை பார்க்க சென்ட்ரல் ஸ்டேட்மெண்ட் அனுப்புவாங்களா? அனுப்புவாங்களா? நீ முதல்ல நீ எப்படி அனுப்புன? நீ எப்படி அனுப்புன? அம்மா அங்கிறதா இருந்தாங்க, அம்மா செத்துட்டாங்க. போனா சோ பக்கத்து சோ சொல் சொல்லிட்டு போன அவனை சாதிச்சிட்ட. சரி வீடு ஒழிஞ்சு போச்சு. நீ நல்ல பொம்பளை தானே. இவரை பார்த்து சொல்றல, கருணாநிதி வந்து ஸ்டாலின் பார்த்து சிரிச்சான்னு சொல்றல, நீ சொல்றல, நீ நல்ல பொம்பளை தானே. ஸ்டாலினை பார்த்து முதலமைச்சர் சிரிச்சான்னு சொல்றல, அப்ப எப்படி நீ வந்து கருணாநிதி பார்க்க தம்பி தருகை ஜெயிக்கும் மாதிரி அனுப்புன? அப்ப உனக்கு என்ன உறவு? உன் தாலி கட்டி வச்சாரா? ரெண்டாவது புருஷன் தாலி கட்டி வச்சாரா? அந்த அனுதாபா உன் கதை நாரிப்படும். ஜாக்கிரதை, ஒழுங்கா ஒதுக்க. வருது ஓலை உனக்கு, வருது ஓலை, ஓலை வருது. அடுத்த வாரம் நீ ஜெயிலு பாக்குறியா? சத்தண்டி இன்னைக்கு பெருமாள் மேல சத்தியம், பெருமாள் என் புரட்சி தலை மேல சத்தியமா சொல்றேன், என் புரட்சி தலை மேல சத்தியமா சொல்றேன். அடுத்த வாரம் ஜிஆர் ஜெயில இருப்பான்.